Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
ஒருத்தன் செத்தான் ஊர் பூரா அழுதுட்டு. நான் எல்லா மேடைகளையும் சொன்னேன், நீ இறந்தேன்னா உங்க ஊரே அழணுண்டான்னு. நான் என்ன சொல்ல, ஒருத்தன் இறந்தா ஊர் அழணும், செத்தா அந்த நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ என்னோட தனிப்பட்ட கருத்தை சொல்றேன். நான் பார்த்ததுல தமிழ்நாட்டில் வள்ளல்னு பார்த்ததுல இந்த மலையாளத்துல இருந்து அந்த நடிகர் இருக்கார்ல எம்ஜிஆர் அவர் தான்.
ஆஹா, கை சிவக்க அள்ளி கொடுக்கறதுல கர்ணனையும் மிஞ்சினவர்.
அள்ளி கொடுத்துருவார்.
அது மட்டுமா, அவர் பேரால் நடக்கிற அனாத ஆசிரமம், ஆஸ்பத்திரி, அறநிலையம், கல்வி நிலையம், இதுக்கு கணக்கே கிடையாது.
மபொசி சட்டப்பேரவைத் தலைவர் வயசானவர், சட்டப்பேரவை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போனோம். இவர் போகாம அங்கேயே சுத்திட்டு இருக்கார். எம்ஜிஆர் என்ன பண்ணா, என்னையா வீட்டுக்கு போல ஐயான்னு. இல்ல தம்பி, வீடு போனா வெப்பமா இருக்கு, இந்த ஏசியில கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன். எம்ஜிஆர் கூட்டு போய் தாரம்ல வச்சுக்கிட்டார். ஒரு 5 மணி நேரம் அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பேசி எல்லாம் பண்ணிட்டு எம்ஜிஆர் வீட்டுக்கு போங்க ஏங்காரு. மபொசி வீடு பூரா ஏசி பண்ணியாச்சு. அது அவனுக்கு தான் உண்டு. அந்த ஆள்கிட்ட நான் முதல்ல ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணேன். பிறகு பழகின பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம பிள்ளைமார் 2 வாத்தியார்களுக்காக சொல்லியிருந்தேன், தமிழாசிரியருக்கு கூட்டு போயிட்டேன். சம்பத் அப்படின்னாரு. 2 பெட்டி வந்தது, 2 பெட்டியும் கையில கொடுத்துட்டாரு. இந்த தமிழ் வாத்தியார் ரெண்டு நினைக்கிறேன் 1 லட்ச ரூபா இருக்கும், 40,000 ரூபா இருக்கும்னு. திறந்து பார்த்தா ரெண்டுலையும் 20 லட்சம் ரூபா.
பை பையா பணம் சம்பாதிக்கிறார். ஆனா அவருடைய சட்ட பையில பைசா வச்சுக்கிறது இல்ல பாவம்.
பணத்தை பேங்க்ல போட்டு வச்சிருக்கலாம்.
No nothing. அவருடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் ஏழைகளுடைய இதயம்.
I see.
எனக்கு என்ன பையன் வந்துட்டு, இவங்களே பசியாளி, 20 லட்சம் பார்த்தா அதிர்ச்சியில செத்துக்கிட்டு போகக்கூடாது, பத்திரமா ஊர்ல கொண்டு விட்டுருவோன்னு ஃப்ளைட்ல கூட்டு வந்து வீரகாரம்பூர்ல கொண்டு விடுறேன். இந்த வீட்டு வாசல் அந்த அண்ணி நிக்கிறாங்க. இவர் போறாரு. அந்த அண்ணி சொல்லுது, நேத்தே இந்த வீட்டை வந்து நம்ம பேருக்கு வாங்கி தாசில்தார் பத்திரம் கொடுத்துட்டு போயிட்டாரு. இல்லைன்னு எவன் முறையாம ஈதல் கொல்லனுடையான்னு கேட்டான். வள்ளுவர் சொல்வாரு, உன்கிட்ட வந்து இவனா இல்லைன்னு கேட்டான்னு வச்சுக்க, நீ எப்படி கொடுக்கணும்னு தெரியுமா? வாழ்க்கையில இனிமே அவன் யார்ட்டையும் போய் இல்லைன்னு கேட்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச சினிமாக்காரர் என்னமோ எனக்கு தெரியல, அந்த ஆள்கிட்ட அந்த பண்பு.
20 40 யார் திருநெல்வேலி பிள்ளைமா இருக்கு, அவர் ஏன் கொடுக்கணும்? ஒன்றும் கிடையாது. ஜீவானந்தத்தை பார்த்து கலைவாணர் தான் கூட்டு போயிருக்காரு. ஜீவானந்தத்துக்கு ஏதாவது செய்யணும்னு இருக்காரு அவர்.
நீங்கள்
அவர் எப்படி பாடு ஜீவானந்தம்? ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் செய்ய ராமச்சந்திரன். எனக்கு ஜீவாலாம் கண்ணீர் வந்துடும்.
உலகம் அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது, இன்று இதயத்தை தொடுகிறது. பார்வையிலே.